வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி அமையும் என அதிமுக நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் SP Velumani திட்டவட்டமாக தெரிவித்தார். கந்தன் சாவடியில் உள்ள சென்னை புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் அதிமுக சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் KP Kandan ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை கழக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Velumani திறந்து வைத்து ஏழைகளின் தாகத்தை தணிக்க இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், பழரசம் உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். முன்னதாக புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவியின் திருவுருவப் படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
4 வருடமாக திமுக ஆட்சிக்கு வந்து எந்த திட்டமும் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வரவில்லை. அதே போல் இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை மாவட்டம் மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிகமான திட்டங்கள், 11 மருத்துவக் கல்லூரி, 7.5% இடஒதுக்கீடு என்று தொடர்ந்து சொல்லிகிட்டே போகிறோம். அத்தனை திட்டங்கள் வந்தது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஏதாவது ஒரு திட்டம் ஒரு மாவட்டத்துக்கு வந்ததுன்னா எந்த திட்டமே வரல. அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள். விடுபட்ட திட்டங்களை, திமுக செய்யாத திட்டங்களை எல்லாம் எடப்பாடியார் வந்து செய்வார்கள்.